Hi, welcome to Abirami Priyanka Samayal. எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி கோதுமை மாவில் சுவையான அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அல்வா செய்கிறதுக்கு 1 கப் கோதுமை மாவு, 2.5 கப் ஜீனி, 1 கப்பு நெய் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 5 கப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு 1 கப்பு தண்ணியை சேர்த்து கோதுமை மாவை கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. அடுத்து 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1/2 கப் ஜீனி சேர்த்து கேராமல் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு தான் கேராமல் பண்ணணும். அடுத்து இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நெய் சேர்த்துக்கலாம். 50 கிராம் முந்திரி சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா முந்திரி வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். கரைச்சி வச்ச கோதுமை மாவை முந்திரி வறுத்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அல்வா செய்யும் போது ஃபஸ்ட்லேருந்து அல்வா செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கைவிடாமல் கிளறி விட்டே இருக்கணும். அல்வா நான்ஸ்டிக் பாத்திரத்தில் தான் செய்யணும். அப்போனா தான் அல்வா ஒட்டாமல் வரும். மற்ற பாத்திரத்தில் செஞ்சோம்னா நெய் அதிகமாக செலவாகும். இப்போ அல்வா கொஞ்சம் கெட்டியாகிக்கிட்டே வருது. இதே மாதிரி விடாமல் கிளறி விட்டே இருக்கணும். மாவு நல்லா திக்காகிக்கிட்டே வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 கப் ஜீனி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 1/2 கப் ஜீனியை நம்ம கேரமல் பண்ண எடுத்து வச்சுருக்கோம். இப்போ 2 கப் ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜீனி நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதே மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டே இருக்கணும். ஜீனியை நம்ம சிம்மிலே வச்சு பண்ணவும் நல்லா இந்த கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம கேராமல் பண்ணதை மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ கேராமல் பண்ணதை நம்ம சேர்த்தாச்சு. இந்த மாதிரி கேராமல் பண்ணி சேர்த்தோம்னா அல்வா ஒரிஜினல் கலராக வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கைவிடாமல் கிளறி விட்டே இருக்கணும். நல்லா 10 நிமிஷம் கிளறினதுக்கப்புறம் 1 கப் நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய் சேர்த்தாச்சு. கைவிடாமல் கிளறி விட்டே இருக்கணும். அடுத்து இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அல்வா வந்து நல்லா திக்காகிக்கிட்டே வருது. அடுத்த 5 நிமிஷம் கழித்து இப்போ நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அல்வா வந்து நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம கிளறி விட்டே இருக்கணும். முக்கால்வாசி சுண்டுனோடனே நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டுனோடனே மீதி இருக்க நெய்யை வந்து சேர்த்துடலாம். இப்போ அல்வா வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி இருக்குது. இப்போ இந்த 1 கப் பவுலில் தான் நம்ம வந்து நெய் எடுத்திருந்தோம். இப்போ வந்து நெய் ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இப்போ நம்ம 1 கப் நெய் ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இப்போ கைவிடாமல் நல்லா கிளறி விட்டே இருக்கணும். இப்போ அல்வா வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சுருந்தா முந்திரி பருப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது முந்திரி சேர்த்ததுக்கப்புறம் அடுத்த 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறி விட்டே இருக்கணும். இப்போ அல்வா வந்து பாத்திரத்தில் எங்கேயும் ஒட்டாமல் அப்படியே கரண்டியோடு சேர்ந்து உருண்டு வருது. இந்த பதம் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சுவையான அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. அல்வா பண்ண 1 மணி நேரம் ஆச்சு. அல்வாவை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அல்வா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு.
இது பண்ணு.
நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு.
ஆ.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த அல்வாவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.